Hello friends, welcome to யாழ்நிலா channel. கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் அந்த தீபத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஏற்றணும். 27 தீபம் கண்டிப்பாக ஏற்றணுங்க. அகல் விளக்குகளை வெறும் தரையில் வைக்காமல் வெத்தலை, வாழை இலை இல்லைன்னா செம்பருத்தி இலையில வச்சு தீபம் ஏற்றலாம். அந்த 27 விளக்குகளும் இன்னும் நீங்கள் பஞ்சகவ்விய விளக்குகளை பயன்படுத்தி ஏற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. 27 எண்ணை விட இன்னும் அதிகமாக ஒத்தைப்படை எண்ணிக்கையில் ஏற்றலாம். தீபம் ஏற்றுறதுக்கு நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயை பயன்படுத்தலாம். ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு திரி போட்டு விளக்கு ஏற்றாமல் 2 திரி போட்டு விளக்கு ஏற்றுறதுமே ரொம்ப நல்லதுங்க. பயன்படுத்தி பாருங்கள். மிக்க நன்றி.